டேஸ்ட்டாக ரத்த பொரியல் செஞ்சிடலாமா? ஆட்டுக்கறி விலை தான் அதிகமாக இருக்குது. ரத்த பொரியல் ரேட்டு கம்மி தாங்க. அதை அடிக்கடி செஞ்சால் ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வெங்காயம் நிறைய கட் பண்ணி வச்சுக்கிறோம். 4 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வானல் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா போட்டு, சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கிறோங்க. சுருள வணக்கிட்டு இந்த ரத்தத்தை வந்து கையிலே கரைச்சி விட்டுக்கிறோம். கரைச்சி விட்டு அதை எடுத்து அந்த வெங்காயத்தில் ஊற்றிட்டு மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு. ரத்தத்தில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் நம்ம உப்பு லைட்டாக போட்டால் போதும். அதிகமாக போட்டால் அப்படி ரொம்ப கைக்கும். இதை நல்லா இது பண்ணிகிட்டே இருக்கணுங்க. தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருந்தால் போதும். 1/4 மணி நேரத்தில் ரத்த பொரியல் ரெடி ஆகிடும். இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் எல்லாம் வற்றுன ஸ்டேஜில் தேங்காய் ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சதை எடுத்து இந்த ரத்த பொரியலில் போட்டு மூடி வச்சிடணும். அதையும் திரும்பியும் நம்ம நல்லா வணக்கிடணும். அந்த வானல் ஒட்டாமல் அப்படியே முட்டை பொரியல் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரத்த பொரியல் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு எனக்கு நான்வெஜ்ஜே செய்ய தெரியாது. கல்யாணம் ஆன பிறகு தான் நிறைய ஃபுட்டுலாம் நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். தெரியாததெல்லாம் நிறைய பேர்த்திட்ட கேட்டு கேட்டு செய்வேங்க. அந்த மாதிரி தான் அந்த ரத்த பொரியலும் பக்கத்து வீட்டு அம்மா தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் செஞ்சேன். டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். லவ்வாக செஞ்சு எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.